வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னா வந்து ஆற்றுக்கு வந்திருக்கோம். ஆற்றுல எதுக்கு வந்திருக்கோம்னா வந்து நண்டு பிடிக்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள வாங்க, ஃபுல்லாக பார்ப்போம்.
மக்களே, இப்போ நம்ம என்ன பார்க்குறோம்னா வந்து அதாவது நண்டுகள் கிடக்கிற இடங்க வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு கருப்பு குழி மாதிரி தெரியும். அந்த குழிக்குள்ளே வந்து அந்த நண்டுகள் வந்து தங்கி நிற்கும். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து ஒரு நண்டு ஒன்று கையால் பிடிச்சிட்டேன். இப்போ இந்த பார்த்தீங்கன்னா வந்து இந்த நண்டு வந்து ரொம்ப சின்ன நண்டாக இருக்குது. அதாவது ரொம்ப பெரிய நண்டாக இருந்தால் நம்ம குழம்புக்கு யூஸ் பண்ணலாம். ஆனால் இது சின்ன நண்டாக இருக்கிறதுனால வந்து இதை வந்து திருப்பி நம்ம வந்து கடலுக்குள்ளேயே விட்டுருவோம். இப்போ பாருங்கள், எப்படி விட்டோன்னே எவ்வளோ ஸ்பீடில் ஓடுதுன்னு பாருங்கள். இதே மாதிரி தான் அடுத்தடுத்து ஒவ்வொரு குழிகளில் வந்து எப்படி நண்டு இருக்குது அப்படின்னு பார்ப்போம். இந்த அடுத்து ஒரு குழியை பார்த்தாச்சு. இந்த குழிக்குள்ளே வந்து இந்த நண்டு இருக்கா இல்லையா அப்படின்னு ஒரு டெஸ்ட்டு பண்ணணும். இந்த பாருங்க, இப்போ லைட்டாக வந்து கலங்கி வருது பாருங்கள் அந்த குழிக்குள்ளே வந்து. அப்போ இந்த குழியில் வந்து நண்டு இருக்குது. அந்த ஒரு நண்டு வெளியே ஓடியாக இருந்துச்சு பாருங்கள். இந்த மாதிரி நண்டுகளை வந்து நம்ம வந்து பிடிக்கிறது வந்து கஷ்டம். என்ன காரணம்னா குழியை விட்டு வெளியே வந்துருச்சுனாலே, அதாவது பகல் டயத்தில் வந்து நம்ம வந்து கையில் பிடிக்க முடியாது. இது வந்து மூணாவது குழியில் பிடிச்ச நண்டு. இப்போ இந்த பிடிச்ச நண்டை வந்து பாருங்கள், இதுவும் கொஞ்சம் சின்ன நண்டாக தான் இருக்குது. அதனால் இது திருப்பி நம்ம கடலில் விட்டுருவோம். எவ்வளோ ஸ்பீடில் போகுது மட்டும் பாருங்கள். பாருங்கள், தண்ணியில் விட்டோன்னே ஜெட்டு வேகத்தில் வந்து டக்குன்னு மறைஞ்சிருது. இப்போ அடுத்து நாலாவது குழிக்கு போவோம். நாலாவது குழியில் வந்து ஒரு நண்டு கிடக்கு. அது உங்கள் கண்ணுக்கு தெரியுதான்னு தெரியல. அந்த குழியில் பார்த்தீங்கன்னா லைட்டாக வந்து ஒரு ஷேட் அடிக்குது பாருங்க, நண்டு கிடக்கிறது. இப்போ வந்து அந்த லைட்டை கலக்கி விட்டுட்டு டக்குன்னு கையை வச்சுட்டேன். கையை வச்சுட்டு பார்த்தோன்னே பார்த்தா கையில் பிடிச்சிட்டாச்சு. இதுவும் கொஞ்சம் சின்ன நண்டாக தான் தெரியுது. அதாவது சின்ன நண்டு நம்ம தேவையில்லை. விட்டோன்னே எவ்வளோ ஸ்பீடில் ஓடுதுன்னு பாருங்கள். அடுத்து அஞ்சாவது குழியில் வந்து தடவி பார்ப்போம். அப்படியே வந்து வீடியோக்களை பார்த்தோன்னா அடுத்து அஞ்சாவது குழியில் வந்து பார்த்தா ஒரு நண்டு கிடக்கு. ஆனால் இது கொஞ்சம் பெரிய நண்டாக இருக்குது. அதனால் வந்து அது ஓடிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காண்டி லைட்டாக தண்ணியை கலக்கி விட்டோம்னா டக்குன்னு வந்து அந்த இடத்த விட்டு நகராது. அதனால் டக்குன்னு கையை வச்சு பிடிச்சாச்சு. இது கொஞ்சம் பெரிய நண்டாக இருக்குது. இது வந்து குழம்புக்கும் பொரிக்கிறதுக்கும் நல்லா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். என்ன காரணம்னா ஒரு சின்ன நண்டாக இருந்தாலும் இதில் சதையை அதிகமாக இருக்கும். இது வந்து ரசம் வச்சு சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். மறந்துடாமல் வந்து சின்ன நண்டாக இருந்தாலும் பரவாயில்ல, அது ஒரு ரசம் வச்சு சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். முடிஞ்ச அளவு சின்ன நண்டு கிடச்சா மறந்துடாமல் வாங்கி சாப்பிட்டு பாருங்கள். ஆனால் இந்த நண்டு வந்து ஓரளவு வந்து கொஞ்சம் பெரிய நண்டாக வந்து நான் வீட்டுக்கு கொண்டு போயிட்டேன். இதே மாதிரி பெரிய நண்டுகளை வந்து கிட்டத்தட்ட ஒரு 10 நண்டுகளை பிடிச்சேன். அதை வந்து நான் வீட்டுக்கு வந்து சமையலுக்காண்டி நான் கொண்டு வந்துட்டேன். அடுத்து என்னென்னா நாங்கள் வலையை கொண்டு வந்து வலையை விட்டோம். அப்போ வந்து கிழக்கன் மீன், அதை கிழக்கன் மீன் சொல்லுவாங்க, கிழங்கா மீன் சொல்லுவாங்க ஒவ்வொரு இடத்துல வந்து. இந்த மீன் வந்து இரும்பு சத்து அதிகமாக உள்ள மீன். இப்போ நீங்கள் பார்த்தாலே தெரியுது, இந்த வலையில் வந்து ஒவ்வொரு மீனாக பட்டிருக்கு. இதில் வந்து நண்டுகளும் பட்டிருக்கு. அதாவது ஆமை நண்டு சொல்லுவோம்.
அந்த ஆமை நண்டு நமக்கு வந்து தேவைப்படாத நண்டுகள். அதனால் அந்த ஆமை நண்டுகளை வந்து நம்ம கலட்டி தண்ணியில் வீசிடுவோம். நமக்கு தேவையானது வந்து கிழங்கன் மீன். இப்போ பாருங்கள், இதான் பரி, அதாவது தெரியுதா, இடுப்பில் கட்டியிருக்கேன் பாருங்கள், இதுதான் பரி. இந்த பறிக்குள்ளே வந்து எதுக்கு இந்த பரி யூஸ் ஆகுதுன்னா, இந்த மாதிரி இடுப்பில் கட்டியிருந்தோம்னா நம்மளுடைய ரெண்டு கைகளும் வந்து ஃப்ரீயாக இருக்கும். அதாவது மீனை கழட்டி அந்த பறிக்குள்ளே போட்டோம்னா அது வந்து ஓலையால், அதை பனை ஓலையால் பின்னக்கூடிய ஒரு பொருள். அது மீனவர்களுக்கு மட்டும் தெரியும். பரின்னு சொன்னாலே மீனவர்களுக்கு தெரியும். இடுப்பில் வந்து ஒரு தொட்டி மாதிரி ஒன்று இருக்கும். அதை வந்து நம்ம மீனை கழட்டினோன்னே அதுக்குள்ள தூக்கி போட்டோம்னா அது எங்கிட்டுமே ஓடாமல் அப்படியே கம்முன்னு அந்த தொட்டி மாதிரி உள்ளதில் போட்டுறது. இதே மாதிரி தான் ஒவ்வொரு இடத்துல வந்து பாருங்கள், எவ்வளோ கிளைக்கான் மீன் வந்து விழுந்திருக்குன்னு பாருங்கள். அந்த நாளில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 1 கிலோ 1.5 கிலோ கிளைக்கான் மீன் பிடிச்சோம். இது வந்து நம்மளுடைய சமையலுக்கு மட்டும்தான் நாங்கள் போனோம். அதிகமாக கிடைச்சா நாங்கள் வந்து சேல்ஸ் பண்ணுவோம். கொஞ்சமாக இருந்தனால வந்து நம்ம வீட்டு சமையலுக்கு மட்டும்தான் யூஸ் பண்ணோம். இப்போ நீங்கள் பார்த்தாலே தெரியுது, அடுத்து ஒரு கிளைக்கான் மீன், அடுத்து ஒரு நண்டு பாருங்கள். தொடர்ந்து 2 கிளைக்கான் மீன் இருக்குது பாருங்க. இந்த 2 கிளைக்கான் மீன் வந்து கிட்டத்தட்ட வந்து எல்லா டயத்துலேயும் வந்து இந்த கிளைக்கான் மீன் கிடக்குன்னு சொல்ல முடியாது. கடல் வந்து வெள்ளம், அதாவது வெள்ளம் சொன்னோம்னா வந்து அதிகமாக பெருக்கு ஏறும் தெரியுமா, தண்ணீர் மட்டம் அதிகமாகும் போது இந்த கிளைக்கான் மீனை பிடிக்க முடியாது. தண்ணீர் மட்டம் குறைய குறைய தான் அந்த ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு மாறும்போது அந்த வலையை விட்டோம்னா அந்த கிளைக்கான் மீன் அப்போ தான் வந்து தரையிலேருந்து கிளம்பும். இந்த கிளைக்கான் மீன் அதிகபட்சம் வந்து மண்ணுக்குள்ளே வந்து உள்ளே ஓடி போய் நின்றும். தண்ணிக்கு மேலே சுற்றுற மீன் கிடையாது, மண்ணுக்குள்ளே போய் மண்ணுக்குள்ளே புதஞ்சி நிற்கிற மீன் கிளைக்கான் மீன். இப்போ நீங்கள் பார்த்தாலே தெரியும், ஒவ்வொரு மீனும் வந்து இது வந்து ரொம்ப பெரிய சைஸ்னால் கிடையாது, ஓரளவு நார்மலான சைஸு. இந்த கிளைக்கான் மீன்லாம் பொரிக்கிறதுக்கும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், குழம்பு வைக்கிறதுக்கும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம சேனலில் வந்து கடல் சம்மந்தப்பட்ட வீடியோ, தூண்டி வீடியோ, எல்லா வீடியோவும் போடுறோம். மறந்துடாம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you மக்களே.